இது கதைக்க கூடான் இருந்த கதை தான். அது என்னடாப்பா, கீவார் வந்தா இல்ல, முத்திரை வந்தா வெளிநாடு போறாங்களுக்கு இல்ல, வெள்ளம் வந்தா வெளிநாடு போறாங்களுக்கு இல்ல. என்ன எங்களை என்ன ஒப்பிஸ் வேலைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, வச்சிருக்காரு ஜனாதிபதி இஞ்ச இல்ல. நாங்க வந்து கஷ்டப்படுறோம். எங்களை போட்டு அடிக்கால் அரவிக்காரி, சில பிள்ளைகள் சாகுதுகள், புருஷன் செத்ததுகள் இருக்குதுகள், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்குதுகள், கல்யாணம் முடிக்காம இருக்கிறதுகள். அது என்ன வெளிநாட்டுக்காரர்களுக்கு எல்லாம் இல்ல? வெளிநாட்டுல கோடிக்கணக்கில் உழைக்காள்கள் பொம்பளைகள் இல்லை. அவளுகள் எடுக்கிற சம்பளம் 60,000 70,000 சம்பளம். அரசாங்கம் கொடுக்கறத கொடுங்கல. அது என்ன வெளிநாட்டுக்காரர்கள் வெட்டுற குத்துற? அதுக்கு என்ன எலெக்ஷன் போடுறதுக்கு வரையில எங்கள்கிட்ட? அப்ப எங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்கள் உங்களுக்கு தெரியல. கோயில் காசிக்கு வரையில அப்ப எங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்கள் உங்களுக்கு தெரியல. சாமான் கொடுக்கக்குள்ள மட்டும்தானே நாங்க வெளிநாட்டுக்காரர்கள் தெரியுது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது ஏன் எப்படி செய்வேல் நீங்க? எப்படி செய்வேல் நீங்க? வந்தா முழு அரசாங்கத்தால வந்தா முழு பேருக்கும் கொடுங்க, அப்படி இல்லையா ஒருவருக்கும் கொடுக்காம விடுங்க.
அக்கா பேசின காணொளி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. முதலாவது, வெளிநாட்டுல பணிபுரிய போற பெண்கள் சுற்றுலாக்கோ இல்லாட்டி மகிழ்ச்சிக்காகவோ போறதில்லை, குடும்ப கஷ்டத்துக்காக பிரச்சனைக்காகத்தான் போறாங்க. அவங்களுக்கு இங்க நாட்டில் எந்த ஒரு சலுகையும் இல்லாட்டி யோசிச்சு பாருங்க எப்படியான ஒரு துன்பகரமான நிலைமை இதென்று சொல்லி. yathum_oore_yavarum_kelir Tamil பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். அக்கா சொன்ன மாதிரி பெண்கள் அங்க வேலைக்கு போறது ஒரு கஷ்டத்தின் காரணமாகத்தான். உண்டு குடும்பத்துல கணவன் வந்து மரணிச்சிருப்பாரு, கணவன் விட்டுட்டு போயிருப்பாரு, பிள்ளைகளை வளர்ப்பதற்காக பெண்கள் வேலைக்கு போவாங்க. இல்லாட்டி கணவன் இருப்பாரு, அவருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நோய்கள் இருக்கும். இல்லாட்டி கணவனுக்கு சரியான வேலை இருக்காது. குடும்பத்தை வந்து நம்ம முன்னேற்றணும், நம்ம போய் ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ உழைச்சோம்னா பிள்ளைகள் வந்து படிச்ச ஒரு நிலைமைக்கு வந்துடும், பிள்ளைகள பொருளாதாரம் உயர்ந்துரும், ஒரு வீடை கட்டிடலாம், கொஞ்சம் முன்னேறிடலாம் என்றுதான் பெண்கள் வந்து அங்க வேலைக்கு போறாங்க. அங்கேயும் அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளமாக இருக்கட்டும், கிடைக்கிற சலுகைகளாக இருக்கட்டும், எல்லாமே குறைவுதான். அதோட சரியான நபர்கள வீடுகளுக்கு வேலைக்கு போலாட்டி அங்க துஷ்பிரயோகம் நடக்கும், அங்க நிறைய கொடுமைகள் நடக்கும். அதெல்லாம் தாங்கி அங்க வேலை செஞ்சு கொஞ்சம் பணத்தை இங்க அனுப்புறாங்க. அப்படியான சூழ்நிலையில அனர்த்தங்கள் வந்தாலோ இல்லாட்டி அரசாங்கத்தால ஏதாவது சலுகைகள் கொடுத்தாலோ எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அன்றைய கூட எனக்கு ஒரு அக்கா வந்து மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்ணியிருந்தாவும், அந்த அப்கண்ட்ரி சைட்ல இருக்கக்கூடிய ஒரு அக்கா சொல்லியிருந்தாவும், தம்பி எங்கட குடும்பத்துல சரியான கஷ்டமையா, தோட்டத்துல வேலை செய்ய இயலாம எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லமில்லை என்றதால நான் வெளிநாட்டுக்கு இருக்கிறேன். ஆனா எந்த ஒரு சலுகையும் எங்களுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. மலையகத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய பெண்கள குடும்பத்துக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடைக்குது இல்லை. ஆகவே எல்லாரையும் சொல்லல, நல்ல அதிகாரிகளும் இருப்பீங்க. ஆனா ஒரு சில அதிகாரிகள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செய்யுங்க. பெண்கள் வெளிநாட்டுக்கு போனா அங்க வந்து குடும்பத்தை முன்னேற்றுவதற்காக தங்களோட குடும்ப கஷ்டத்தை வந்து சமாளிப்பதற்காகத்தான் போறாங்க. அப்படி போற குடும்பங்களுக்கு உங்களால முடிஞ்சது சாதாரண நபருக்கு கொடுக்கிற பணத்தை விட அதிகமாக, சாதாரண நபருக்கு கொடுக்கிற நிவாரணத்தை விட அதிகமாகத்தான் அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர, அவங்களுக்கு பேரை வெட்டுறது, லிஸ்ட்ல வந்தா பேரை வெட்டுறது, நிவாரணம் கொடுக்கறது இல்லை, அரசாங்கத்தால சலுகைகள் வந்தா கொடுக்கறது இல்லை, பணங்கள் கொடுக்கறது இல்லை. இப்ப மலையகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு இப்போ 1 கோடி ரூபாய் வரைக்கும் வீட்டுக்கான பணம் உதவிகள் கொடுக்குறாங்க. கட்டாயம் எனக்கு தெரியும் சில அதிகாரிகள் வெளிநாட்டுல இருக்காங்க தானே, இவங்களுக்கு என்னத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி பேரை வெட்டுவாங்க, அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்காம விடுவாங்க. அப்படியான செயற்பாடுகளை ஒரு சிலர் செய்யறாங்க. அப்படியான அதிகாரிகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்றோம், நம்மளோட தமிழ் பேசக்கூடிய மக்கள் கடுமையா கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்பதான் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. நல்ல ஒரு தலைவரை, நல்ல ஒரு அரசாங்கத்தை இப்பதான் பார்த்திருக்காங்க. அதால அன்பான அதிகாரிகள், வெளிநாட்டுல பணிபுரியக்கூடிய பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய குடும்பங்கள், பெண்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அரசாங்கம் சலுகை கொடுக்கக்குள்ள முகம் சுளிக்காம கொடுங்க. உங்களோட பணத்தை நீங்க கொடுக்கறது இல்லை, அரசாங்கம் தார பணத்தை தான் கொடுக்குறீங்க. அப்ப ஏன் உங்களுக்கு உங்களோட பணத்தை கொடுக்குற மாதிரி ஒரு கடுப்புண்டு வருது ஒரு சில அதிகாரிகளுக்கு நான் கேட்கிறேன். அதோட வெளிநாட்டுல ஆண்கள், இந்த கிழக்காசிய நாடுகள்ல கட்டார், சவுதி, குவைத், துபாய் இப்படியான நாடுகள்ல வேலை செய்யக்கூடிய ஆண்கள் இருக்கிற குடும்பத்துக்கும் கூட நீங்க நிவாரணங்கள் மற்ற சலுகைகளை வந்து கொடுக்கணும். அதுவும் மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லா சலுகைகளும் போய் கிடைக்கணும் என்றதை நாங்க வலியுறுத்துறோம். அரசாங்கத்துல ஜனாதிபதி மட்டும் முடிவெடுத்து எதுவும் செய்யலாது. கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு அதிகாரியும், ஒவ்வொரு ஜிஎஸும், ஒவ்வொரு டிஓவும், ஒவ்வொரு கிராம மட்டத்துல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளும் கொஞ்சம் மனம் வச்சு மக்களுக்கான சேவைகளையும் மக்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு இந்த இயற்கை அனர்த்தத்துல வார கொஞ்சம் நிவாரணங்களாக இருக்கட்டும், வார உதவிகளை கொடுத்து அந்த மக்களோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றணும் என்றதை கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
Yathum ஊரே யாவரும் கேளீர்.